சிங்கப்பூரில் வாகன ஓட்டுநர் உரிமத்துக்கான சில சேவைகளை இனி நேரடியாக சென்று பெற முடியாது. அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் சில சேவைகளை இணைய முன்பதிவு வழி மட்டுமே பெற முடியும் என்று போக்குவரத்து காவல்துறை தெரிவித்தது. வாகன ஓட்டுநர் உரிமத்தில் ஓட்டுநரின் விவரங்களை மாற்றுவது, வெளிநாட்டு ஓட்டுநர் உரிமத்தை சிங்கப்பூர் ஓட்டுநர் உரிமத்திற்கு மாற்றுவது ஆகிய சேவைகளுக்கு முன்பதிவு தேவை. அத்தகைய சேவைகளை பெற இணைய முன்பதிவு சேவையை போக்குவரத்து காவல்துறை அறிமுகம் செய்கிறது. சிங்கப்பூர் காவல்துறையின் இணையதளத்தில் இருக்கும் இ சர்வீசஸ் பக்கத்தில் அந்த சேவை வழங்கப்படும். இ சர்வீசஸ் பக்கம் வழி மக்கள் தங்களின் முன்பதிவுகளை சமர்ப்பிக்கலாம், மாற்றலாம் அல்லது ரத்து செய்யலாம். இணையம் வழி சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்களுக்கு ஆறு வாரங்களுக்குள் மின்னஞ்சலில் பதில் தரப்படும். போக்குவரத்து காவல்துறையின் தலைமையகத்திற்கு ஏப்ரல் இருபத்தி ஒன்பது முதல் மே பன்னிரண்டு வரை சேவைகளை நாடி மக்கள் செல்ல அவகாசம் உண்டு. மே பதிமூன்று முதல் இணையம் வழி மட்டுமே குறிப்பிட்ட சில சேவைகள் வழங்கப்படும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.